உலகெங்கும் வாழும் எங்களின் தமிழ் பேசும் இனிய நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் மலேசியாவில் இருந்து ஷாமினி மாரியப்பன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அமுதமழை இணையதள வானொலி. நம் இணையதள வானொலியை பதிவிறக்கம் செய்ய விரும்பும் நேயர்கள் Om Shanti dot in slash A M என்று தட்டச்சு செய்யலாம். அமுதமழை, இது ஆனந்தத்தின் அலை. ஆமாம் நேயர்களே, எப்படி அலைக்கடலுக்கு எல்லை இல்லையோ அதேபோல் அமுதமழையில் ஆனந்தத்திற்கும் எல்லையே இல்லை. ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கான நேரத்தில் மலேசியாவிலிருந்து பல சுவாரஸ்யமான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் இனி ஒரு விதி செய்வோம் எனும் தலைப்பின் கீழ் தம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள திருமதி லட்சுமி அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். தடைகள் நம்மை தடுப்பதற்காக அல்ல, நாம் தாண்டும் உயரத்தை கூட்டுவதற்காக எனும் கருத்தை அவரோடு நாம் கலந்துரையாட உள்ளோம். வணக்கம் திருமதி லட்சுமி, இந்த தலைப்பை ஒட்டிய உங்களின் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
வணக்கம் நேர்களே. வணக்கம் ஷாமினி. தடைகள் நம்மை தடுப்பதற்காக அல்ல, நாம் தாண்டும் உயரத்தை கூட்டுவதற்காக. இதை தடைகள் அப்படின்னு சொல்கிறத விட சவால்கள் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். சவால்கள் இருந்தால் தான் அங்கு வந்து சாதனைகள் பிறக்கும். நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த வாழ்க்கை ஒரே மாதிரியாக போய்கிட்டு இருக்கிற வேளையில் ஒரு சவால் அங்கே வரும் பொழுது தான் அங்கே ஒரு மாற்றமே பிறக்கிறது. உதாரணமாக பாருங்கள், இப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே நடப்பதில்லை. அந்த குழந்தை முதல்ல வந்து எழுந்து உட்காருவதற்கு முயற்சி செய்து, அதுக்கப்புறம் வந்து நடக்கிறதுக்கு முயற்சி செய்து, தொடர்ந்தும் ஓடுறதுக்கு முயற்சி செய்யும். நம்ம எல்லாருமே இதை தான் செய்து கடந்து வந்திருக்கிறோம். இந்த முயற்சியின் போது அந்த குழந்தை எத்தனை முறை கீழே விழுந்திருக்கும். ஐயோ வலிக்குதே அப்படின்னு முயற்சி செய்கிறத நிறுத்தி இருந்தால் இந்த நடப்பதும் ஓடுவதும் மனித வாழ்க்கையில் இல்லாமலே போயிருக்கும். குழந்தை பருவத்தில் உள்ள அந்த தைரியம் எங்கே போச்சு? அதுபோல தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் பல தடைகள் வரலாம், நம்மளை கீழே விழ செய்யலாம். நாம் தொடர்ந்தும் நம்ம குறிக்கோளை நோக்கி முன்னேறி செல்லணுமே தவிர அங்கேயே நின்று விடக்கூடாது.
ஆமாம், நீங்க சொல்றது உண்மைதான். இருந்தாலும் சவால்கள் நம் சக்திக்கு மீறி இருக்கும்போது சில வேளைகளில் நாம் மனம் துவண்டு ஒரு விரக்திக்கு ஆளாகின்றோம். சவால்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்மளோட சந்தோஷம் அங்க காணா போயிருது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நாம என்ன செய்வது?
வாழ்க்கையில் நிறைய சவால்கள் வரும் பொழுது சந்தோஷம் இல்லாமல் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியலாம். ஆனால் ஆரம்பத்தில் அப்படி தோன்றினாலும் போக போக அந்த சக்தியை நாம் வளர்த்து கொள்ளும்போது சவால்கள் நமக்கு ஒரு வெற்றிப்படியாகவும் நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமாகவும் அது மாறிடும். இந்த சவால்களில் கிடைக்கும் அந்த புத்துணர்ச்சி நம்மளுடைய வாழ்க்கையை சுகமானதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் மாற்றிவிடும்.
சவால்களில் கிடைக்கும் இந்த புத்துணர்ச்சி நம் வாழ்க்கையை சுகமானதாகவும் சந்தோஷமானதாகவும் மாற்றும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா புத்துணர்ச்சி அப்படின்றது வந்து ஒரு பண்டிகை காலத்திலோ இல்ல ஒரு புத்தாண்டுக்கும் வந்து நம்ம முடிவுகளை எடுக்கும்போது வருதே தவிர அந்த புத்துணர்ச்சி தொடர்ந்து நம்ம கூட இருக்கிறது இல்லையே. ஸோ இந்த புத்துணர்ச்சியை நம்ம தொடர்ந்து நம்ம கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது யுக்தி கொடுக்க முடியுமா?
ஒவ்வொரு புத்தாண்டு தொடங்கும் முன்பே, அதாவது முப்பத்தி ஒன்று டிசம்பர் அந்த இறுதி நாளன்று தீர்மானங்கள் எடுப்பது என்பது ஒரு வழக்கமாக இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. நாம் செய்த ஒரு காரியம் வெற்றி அடையாமல் போய்விட்டது, இல்லை செய்ய முடியாமலே போயிருச்சு, இல்லை புதுசாக ஏதாவது செய்ய நினைக்கின்ற அந்த விஷயத்தை சரியாகவும் தவற விடாமல் பின்பற்றி செய்கிறதுக்கு திட்டம் போட்டு, அதாவது பிளான் பண்ணி செய்து முடிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானங்கள் எடுக்கப்படுது. வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கும் சாதனைகள் செய்யவும் இந்த புது ஆண்டு தொடங்கும் முன்பே, அதாவது முப்பத்தி ஒன்று டிசம்பரே தீர்மானங்கள் எடுக்கப்படும். பழையது கழிதல், புதியது புகுதல் என்று சொல்வாங்க. எதையெல்லாம் இந்த பழைய வருடத்தில் விட்டுவிடப் போகின்றோம், எதையெல்லாம் புது வருடத்திற்கு கொண்டு போகப் போகிறோம் என்று தீர்மானம் எடுத்து செயல்படுவார்கள். புது வருடம் என்று, அதாவது ஜனவரி ஒன்று பொதுவாக கொண்டாடப்பட்டாலும் அவர் அவர்களின் மதத்தின் அடிப்படையிலும் புது ஆண்டாக கருதப்பட்ட நாளும் புது ஆண்டாக கொண்டாடப்படுது. உதாரணமாக தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் ஏப்ரல் பதினான்கு அல்லது பதினைந்து, அதாவது சித்திரை முதல் நாளில் வந்து புது ஆண்டாக, அதாவது தொடக்க நாளாக கொண்டாடப்படுது. அந்த அந்த மதத்துக்கென்று தனிப்பட்ட நாள் காட்டி இருக்கிறதுனால அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அந்த நாளையே புது வருடமாக கொண்டாடுறாங்க. அதுபோல தான் மற்ற மதங்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு நாளை புது ஆண்டாக, தொடக்க நாளாக கொண்டாடுறாங்க. அப்போது தீர்மானங்களும் எடுக்கிறாங்க. இப்படியாக ஜனவரி ஒன்றில் கொண்டாடப்படும் புத்தாண்டாக இருக்கட்டும், அல்ல அந்த மதத்தின் அடிப்படையில் கொண்டாடப்படுற புத்தாண்டாக இருக்கட்டும், அவரவரின் நோக்கம் ஒன்று தான்.
நம்முடைய கஷ்டங்கள் தடைகள் நீங்கி புது ஆண்டில் சந்தோஷமாக நல்ல அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும், வேலையில் முன்னேற்றம் காண வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமை பெருக வேண்டும். இதற்காக கடந்து முடிந்த நடைபெறாத கிடைக்கப்பெறாத புதிய ஆண்டில் பெற வேண்டும், அடைய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்பதற்காக சிலர் தீர்மானங்களையும் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அந்த தீர்மானத்திலிருந்து விலகி விடுகிறார்கள். தீர்மானத்தை உறுதியாக கடைப்பிடிப்பதில் சவாலாக இருக்கிறதுனால, அது கஷ்டமாக உணர்றதுனால அதை அப்படியே கைவிட்டு விடுறாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதனால தான் நான் அடைய வேண்டியதில் தடை ஏற்படுகின்றது அல்லது தாமதமாகின்றது, இல்லை நடைபெறாமலேயே அது போயிடுது, ஆசை இருந்தும் அடைய முடியாமல் போய்விடுகிறது. இதற்கு காரணம் என்ன? சவால்களோடு சேர்த்து நாம் சாதிக்க இருக்கும் லட்சியத்தையும் நாம் அடைந்து விட்டதாக நினைத்து பார்ப்பதோடு அந்த வெற்றியையும் மனதார அனுபவம் செய்யும் பொழுது நம் புத்துணர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரிக்குமே தவிர குறையாது. ஆனால் ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அதற்கான முயற்சியும் பயிற்சியும் இருக்கும் பொழுது தான் இது வந்து சாத்தியமாகும்.
அருமையாக சொன்னீங்க திருமதி லட்சுமி. நாம சவாலோட சேர்த்து நாம சாதிக்க இருக்கும் லட்சியத்தையும் நினைவில் வச்சிருக்கும் போதுதான் புத்துணர்ச்சி நம்மோடு தொடர்ந்து பயணிக்கும் என்பது சொன்னீங்க. அது மட்டும் அல்லாமல் முயற்சியும் பயிற்சியும் நம்மோடு இருக்கணும்னு சொன்னீங்க. இந்த கருத்தை மேலும் விளக்க முடியுமா?
இதற்கு ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கிராம பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவுக்கு வந்து குடியரசுத் தலைவராக இருந்த ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து வருகை தந்திருந்தாங்க. அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு வந்து மாணவர்கள் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் பிடிக்கும். எப்பெல்லாம் மாணவர்களை சந்திக்கிறாரோ அவங்க வந்து சிறப்புரை வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறப்புரைக்கு இறுதியில் வந்து மாணவர்களை வந்து கேள்வி கேட்க வேண்டும் என்றும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த விழாவிலும் இறுதியில் ஒரு மாணவன் எழுந்து நின்று ஒரு கேள்வியை கேட்டான். அதாவது, ஐயா, நீங்கள் கனவு காணணும் அப்படின்னு இந்த கனவில் நம்முடைய உழைப்பு இருக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு என்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு பிரச்சனை போனால் இன்னும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் என்னுடைய கனவை நான் நினைவாக்கணும்னா நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். கலாம் ஐயா சிரித்துக்கொண்டே அந்த மாணவனுக்கு ஒரு சின்ன கதையையும் சொன்னார்.
ஒரு பெரிய காட்டில் நிறைய பறவைகளும் விலங்குகள் எல்லாமே வாழ்ந்து வந்தது. அந்த பறவைகள் எல்லாம் என்ன செய்யும்? பகல் பொழுதுல தங்களுக்கான உணவை தேடி அலைய ஆரம்பிக்கும். மாலையில் இருட்டுவதற்கு முன்பு தங்கள் கூட்டில் வந்து அடைந்துவிடும். இந்த மாதிரி தான் அன்றும் பறவைகள் எல்லாம் உணவு தேடி அலைஞ்சு கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் வானம் கருத்து மழையும் பெய்ய ஆரம்பித்தது. மழையில் கொஞ்சம் கூட பறக்கிறதுக்கு திறன் இல்லாத பறவைகள் எல்லாம் எங்கேயாவது மறைவிடம் கிடைக்காதா அப்படின்னு தேடி மறைவிடத்துக்கு போய் அடைக்கலம் அடைஞ்சிச்சு. கொஞ்சம் பறக்கிற திறன் இருக்கின்ற பறவைகள் எல்லாம் தங்கள் கூட்டை நோக்கி வேகமாக பறந்து போனது. ஆனால் ஒரே ஒரு பறவை மட்டும் மறைவிடத்தை தேடியும் அலையில, தன்னோட கூட்டை நோக்கியும் திரும்பலை. தன்னுடைய இறக்கையின் பலத்தை பெருக்கி தான் இதுவரைக்கும் பறந்த அந்த உயரத்தையும் தாண்டி இன்னமும் அதிகமான உயரத்துக்கு பறக்க ஆரம்பித்தது. ஆ, அந்த பறவை தான் கழுகு. அப்படி அந்த பறவை பறந்துக்கிட்டே இருக்கும் பொழுது கீழே தங்களுடைய கூட்டை நோக்கி திரும்பிக்கிட்டு இருந்த மற்ற பறவைகள் எல்லாம் மனசில் நினச்சது, என்ன இந்த கழுகு, இதுக்கு அறிவே கிடையாதா? மழை பெய்யும் பொழுது வேகமாக தன்னுடைய வீட்டுக்கு போகணும், இல்லை மறைவிடத்தை தேடி போகணும், இது ரெண்டுமே இல்லாமல் இப்படி வேகமாக பறந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினச்சிச்சுங்க. ஆனால் இதை பற்றி எல்லாம் அந்த கழுகுக்கு கொஞ்சமும் பயமே கிடையாது. மழையில் நனைந்துக்கிட்டே இரண்டு மடங்கு பலத்தோட உயர உயர பறந்துக்கிட்டே இருந்தது. இப்படி உயரே பறந்த கழுகு கடைசியாக மலை மேகங்களுக்கும் மேலே பறக்க ஆரம்பித்தது. நம்மள பலருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், மலை மேகங்கள் இடித்து மேகங்களுக்கு கீழேதான் மழை பொழியும் என்று. அந்த மேகங்களுக்கு மேலே எந்த மழையும் பெய்வது கிடையாது. இந்த கழுகின் மேல் இப்போ ஒரு சொட்டு மழை கூட படலை. மிகவும் தைரியமாக அந்த மழையிலும் நனையாம இரையை தேடும் பணியை தொடர்ந்துச்சு. இப்படித்தான் நீங்களும் இருக்கணும். ஒரு பிரச்சனையின் பொழுது மறைவிடத்தை நோக்கி ஓடிடக்கூடாது, மழையில் நனைஞ்சிடக்கூடாதுன்னு கூட்டுக்கு திரும்பிய பறவைகளைப் போல உங்களுடைய கனவுகளை தொலைத்துவிட்டு பின்வாங்கக்கூடாது. எப்படி அந்த பிரச்சனைகளுக்கு மேலாக கழுகு பறந்ததோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் காலுக்கு கீழே போட்டுவிட்டு அந்த கழுகு மாதிரி நீயும் இருக்கணும். கழுகு கிட்ட இருந்து ரெண்டு குணங்களை நீ வாங்கி கொள்ளணும்.
மழையில் நனைஞ்சிக்கிட்டு மேலே மேலே பறக்கும் பொழுது மற்ற பறவைகள் எல்லாம் கூட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருக்க, நாம் இப்படி மேலே பறந்துக்கிட்டு இருக்கிறோமே, நம்முடைய முடிவு சரிதானா அப்படின்னு குழப்பம் ஒரு நாளும் அந்த கழுகுக்கு வராது. அந்த அளவுக்கு கழுகுக்கு வலிமை உண்டு. இரண்டு மடங்கு பலத்தோட எப்படி மலையில் பறக்குதுன்னா அந்த கழுகு உடைய ரெக்கைகள் எவ்வளவு வலிமையாக இருக்கணும். ஒரே நாளில் அந்த வலிமை வந்துவிடவில்லை. ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் உயரத்தில் பறந்து பறந்துதான் அந்த கழுகு வலிமையை பெற்றது. அந்த மாதிரி தான் நீங்களும் தேவையான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டே வரணும். எந்த துறையில் முன்னேறி செல்லணுமோ அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில் தினதினம் பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு மனம் தளராமல் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போது நிச்சயமாக வெற்றி உங்களுடைய பக்கம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி முடித்தார் கலாம் ஐயா. அது மாதிரி நம்மில் பலருக்கும் பல கனவுகள் இருக்கும். அந்த கனவுகள் எதிரான பிரச்சனைகளும் அவ்வப்பொழுது வந்து கொண்டு தான் இருக்கும். உங்களுக்கு வரும் பிரச்சனைகளை காலடியில் போட்டுவிட்டு நீங்கள் பிரச்சனைகளுக்கு மேலாக பறந்து செல்லுங்க. மன வலிமையும் பயிற்சியும் முயற்சிகளும் நிச்சயமாக நம்மளுக்கு வெற்றியை கொண்டு வரும் அப்படின்றதே உண்மை.
ஆமாம் திருமதி லட்சுமி, நீங்க சொன்னது போல எங்கு முயற்சியும் பயிற்சியும் இருக்குதோ அங்குதான் முன்னேற்றம் இருக்கும். முன்னேற்றத்தை பார்க்கும்போது தான் நம்மளோட புத்துணர்ச்சியும் வந்து குறையாமல் இருக்கும். புத்துணர்ச்சியோடு நம்மளோட முயற்சிகளை நம்ம ஈடுபடும் போது இன்னும் நல்ல முன்னேற்றம் தெரியும். நம்ம செய்யற முயற்சிகள்லையும் வந்து நமக்கு சலிப்பு ஏற்படாது. அப்பொழுது வெற்றி அடைவது சாத்தியமே. எப்ப நம்மளுக்கு வெற்றி வந்து சேருதோ மகிழ்ச்சியும் தானாக நம்ம வாழ்க்கையில வந்து சேரும். மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லும் போதுதான் இப்ப பதினான்காம் திகதி நாம கொண்டாட இருக்கின்ற ஹோலி பண்டிகை ஞாபகத்துக்கு வருது. ஹோலி என்று சொன்னாலே மகிழ்ச்சி தான். இதை பத்தி மேலும் விவரங்கள் கொடுக்க முடியுமா?
ஆமாம் ஷாமினி, ஹோலி பண்டிகைங்க மட்டும் இல்லை, எல்லா பண்டிகைகளுமே வந்து சந்தோஷத்தை தான் கொண்டு வருது. எல்லா பண்டிகைகள் கொண்டாடப்படுவதற்கும் அர்த்தங்கள் இருக்கிறது. இப்போது நாம் எல்லாரும் வந்து இந்த ஹோலி பண்டிகை அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே அது வந்து ரொம்பவும் பிடிக்கும். ஏன்னா அது ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வந்து கொண்டாடாவிட்டாலும் நம்ம எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நண்பர்கள் மீதெல்லாம் வந்து இந்த வர்ணங்களை பூசி விளையாடணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் மற்ற ஒரு சில நாடுகளான அமெரிக்கா, பாகிஸ்தான், நேபாள், ஜெர்மன் இது போன்ற நாடுகளிலும் வந்து இந்த ஹோலி பண்டிகை வந்து கொண்டாடப்படுகின்றது. இந்த ஹோலி பண்டிகை வந்து மார்ச் மாதத்தில் முழு பௌர்ணமியில் கொண்டாடப்படுது.
இந்த ஆண்டு ஹோலி ஃபெஸ்டிவல், இந்த ஹோலி பண்டிகை மார்ச் பதினாலாம் தேதி வந்து கொண்டாடப்பட உள்ளது. சரி, இந்த ஹோலி பண்டிகை உருவான கதையை கொஞ்சம் பார்க்கலாம். இது கொண்டாடப்படுவதற்கான காரணத்தையும் பார்க்கலாம். ஹோலி என்ற பெயர் எப்படி வந்தது என்றும் பார்க்கலாம். அந்த காலத்தில் கிரண்ய கஷியர் என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அந்த அரக்கன் எல்லா மக்களும் தன்னை மட்டுமே வணங்க வேண்டும் அப்படின்னு கட்டளை போட்டிருந்தான். ஆனால் அவனுடைய பையனான பிரகலதன் அவங்க அப்பாவை ஒரு அரக்கனாகவே பார்த்தான். விஷ்ணு பகவானை தான் ஒரு கடவுளாக பார்த்து பூஜை பண்ணி வணங்கி கொண்டிருந்தான். இது அவங்க அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால தன் மகன் கூட பார்க்காம அந்த சிறுவனுக்கு மிகவும் கொடுமைகளை ஏற்படுத்தினான். என்னதான் அவங்க அப்பா கொடுமைப்படுத்தினாலும் அந்த சிறுவன் விஷ்ணுவ பகவானை தொடர்ந்தும் வணங்கிக்கிட்டு தான் வந்தான். இது பிடிக்காம அந்த அரக்கன் தன்னுடைய மகனை கொன்றுவிட வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்கிறான். அந்த அரக்கனோட தங்கச்சி ஓலிகா, அதாவது ஓலிகா நெருப்பை தாங்கக்கூடிய சக்தி கொண்டவள். அதனால அவ மடியில் அந்த சிறுவனை வச்சு எரிச்சிடலாம் அப்படின்னு அந்த அரக்கன் முடிவெடுக்கிறான். இந்த சிறுவன் விஷ்ணு பகவானிடம் தன்னை காப்பாற்றுமாறு வேண்டி கொள்கின்றான். விஷ்ணு பகவானோட அருளால் இந்த சிறுவன் காப்பாற்றப்படுகிறான். ஆனால் நெருப்பு தாங்கக்கூடிய சக்தி இருந்தும் ஓலிகா இந்த நெருப்பில் எரிஞ்சி சாம்பலாகி விடுறா. ஓலிகா இறந்த நாளே ஹோலி என்ற பெயரில் பண்டிகையாக கொண்டாடுறாங்க. இந்த ஹோலி பண்டிகை இரண்டு நாட்களுக்கு கொண்டாடுறாங்க. முதல் நாள் நெருப்பு மூட்டி எல்லோரும் எப்படி ஓலிகா நெருப்பில் எரிஞ்சி போனாலோ அதே மாதிரி மக்களோட கெட்ட எண்ணமும் எரிஞ்சி போகணும் அப்படின்னு ஒரு வழக்கத்தை கொண்டு வந்தாங்க. ஹோலியின் இரண்டாவது நாள் நாம் எதற்கு கொண்டாடுகிறோம் என்று பார்க்கலாம். அந்த காலத்தில் ஒரு ராசச்சி கிருஷ்ணரை கொலை பண்ண மனித வேடத்தில் வந்தாள். விஷத்தன்மை கொண்ட தனது தாய்ப்பாலை கிருஷ்ணருக்கு கொடுத்தாள். அது தெரிந்தும் கிருஷ்ணர் குடித்தார். இந்த விஷத்தை குடித்ததனால அவரின் உடல் முழுவதும் விஷம் ஏறி கருநீல நிறமாக மாறியது. கிருஷ்ணர் மட்டும் மற்ற மனிதர்களை விட வித்தியாசமான நிறத்தில் இருப்பதையிட்டு வருத்தப்பட்டார். இந்த செய்தியை போய் ராதையிடம் சொன்னாங்க. ராதையும் நீல நிறத்தை என் மேலே பூசி என்னையும் உன்னை போலவே மாற்றிவிடு என்று கிருஷ்ணரிடம் சொன்னாங்க. இதை நினைவுபடுத்துகிற மாதிரி தான் நாம் எல்லோரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் கலர் பூசி கொண்டாடுகின்றோம்.
இதனால் மனிதர்கள் கருப்பு வெள்ளை என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் ஒரே இனம்தான் என்ற எண்ணம் நமக்குள் வருது. முதல் நாளில் கெட்டதை எரித்து நல்லதுதான் வெற்றி பெறும் என்ற எண்ணத்தையும், ரெண்டாவது நாள் நாம் எல்லோருமே சமம் என்ற எண்ணத்தையும் இந்த ஹோலி நமக்குள்ளே கொண்டு வருகின்றது. அதனால தான் இந்த ஹோலி பண்டிகை இன்னும் தொடர்ந்தும் கொண்டாடிட்டு வராங்க.
நேயர்களே, நாம் கொண்டாடும் அனைத்து பண்டிகைகளும் ஒரு அர்த்தத்தோடு தான் கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. ஆனா இப்போது அந்த பண்டிகைகளை நாம் சந்தோஷமா கொண்டாடுவதோடு மட்டும் விட்டுறோம். அதோட அர்த்தத்தை மறந்துட்டோம். அர்த்தத்தை நினைத்து கொண்டாடும் போது அந்த பண்டிகைக்கு மேலும் ஒரு மகிமை, நம் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கொண்டு வருவதற்கு இது வழிவகுக்கும். அவ மற்ற பண்டிகைகளைப் போல இந்த ஹோலி பண்டிகையும் ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் கொண்டாடப்படுது. தீயதை அழித்து அனைவரையும் சமமா பார்க்கிற ஒரு மனப்பாங்கை நமக்குள்ள கொண்டு வருது. திருமதி லக்ஷ்மி, நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை கொண்டு வர்றதுக்கு முதல்ல நமக்குள்ள இருக்கிற தீயதை அழிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஷாமணி, வாழ்க்கை பயணம் நில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு படகு மாதிரி. இதில் யாராரோ ஏறுவாங்க, யாராரோ இறங்குவாங்க. வாழ்க்கை என்ற ஓடமானது ஆடும், அசையும், ஆனால் ஒரு பொழுதும் மூழ்காது. சில நேரங்களில் மூழ்கியது போல நமக்கு தெரியும், ஆனால் மூழ்கும் இடத்திலேயே ஒரு புது பயணம் துவங்கும் என்பதுதான் வாழ்க்கையின் நீதி. வாழ்க்கை ஒரு விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. வெற்றி தோல்விகள் வந்து மாறி மாறி வரும். இந்த முயல் ஆமை கதையெல்லாம் இப்பொழுது பழசாகிவிட்டது. வாழ்க்கை என்றால் அங்கு முயற்சியே இருக்காது. வெற்றியெல்லாம் ஒரு வெகுமானம் இல்லை, அதே போல் தோல்வியெல்லாம் ஒரு அவமானமும் இல்லை. வாழ்க்கைன்றது வாழத்தான். நம்ம முன்னால் வரக்கூடிய காட்சிகள் கண்குளிர காண வேண்டும், ரசிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் புளித்து போன வாழ்க்கை கூட நம்மளுக்கு இனிக்கும். எதிர்காலத்தில் வாழ்க்கையோட நிகழ்வுகளின் மீது நம்மளுக்கு சந்தேகமான கேள்விகள் எழுந்தால் அதற்கு பதில் ஏமாற்றம்தான். கடந்த காலத்தோட தாக்கத்தினால வாழ்ந்தால் கவலை தான் மிஞ்சும். பதிலை தேடி அலைய வேண்டாம், அது வாழ வாழத்தான் புரியும். அதனால் நாம் எப்பொழுதும் நிகழ்காலத்திலே வாழ பழகி கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமானது உணவு, உடை, தங்குற இடம் போன்ற இந்த புற பொருட்களை அடைய நினைக்கிற மனுஷன் அகப்பொருளை மறந்து விடுறான் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மனதில் எண்ணங்கள், கால தவறாமை, பண்புகள், மன ஆரோக்கியம், மனசக்தி, இதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை உன்னத நிலையை அடைய முடியுன்றது மறந்து போயிடுறோம். இதில் ஒன்று இல்லாட்டினா கூட வாழ்க்கையில் வசந்தம் இருக்காது. அதாவது கல்லுக்குள்ளே இருக்கும் தேரைக்கு படி அளப்பவர் இறைவன் அப்படின்னு கூறிக்கொண்டே வாழ முடியாது. செயல்களை செய்ய வேண்டும். முயற்சியின்றி இறைவனை பலிகாடாக ஆக்க முடியுமா என்ன? இந்த வாழ்க்கை என்பது நம்ம கையில் தான் இருக்குது. நமது நிலைக்கும் எண்ணத்திற்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. ஆக்கப்பூர்வமான எண்ணங்களே நம்மளுடைய கையில் அதிர்ஷ்ட ரேகையாகவும் ஆயுள் ரேகையாகவும் மாறுது. எனக்கு ஏன் இப்படி வாழ்க்கை அமைந்தது என்று இறைவனிடம் கேட்கறத விட்டுட்டு நம்மளுடைய எண்ணத்தையே நாம் கேட்க வேண்டும். நம்மளுடைய எண்ணங்களை நாம் மாற்ற வேண்டும். அனைத்துமே தானாகவே மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் பிறருடைய ஆசீர்வாதங்களையும் எப்படி நாம் பெறணும் அப்படின்ற அந்த ஒரு முயற்சியும் நம்ம செய்யணும். ஏன்னா இப்பொழுதெல்லாம் நாம் நம் வாழ்வில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று இருக்க முடியாது. நான் எப்படி வாழ்கிறோமோ அப்படித்தான் மற்றவர்கள் நம் மீது நல்ல எண்ணங்களையும் நல்ல ஆசீர்வாதத்தையும் கொண்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவாங்க, பரிகாரத்தில் எந்த பயனும் இல்லை, மாறாக பரிகாரத்தை செய்ய தூண்டிய எண்ணமே பலனை தருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுவாமிஜியின் வாக்குப்படி தனது வீட்டின் முகப்பில் பொன்மொழி ஒன்றை எழுதி ஒட்டியதனால் தனது வாழ்க்கையில் பலவிதமான பீடைகள் அகன்று விட்டது என்று கூறிக்கொண்டிருந்தார் ஒருத்தர். உண்மையில் அந்த பொன்மொழியினாலோ அல்லது அந்த சுவாமியின் வாக்கினாலோ இந்த பலன் கிட்டலை. அவர் வீட்டின் தெருவில் வழி சென்றவர்கள் அந்த பொன்மொழிகளை, அந்த நல்ல எண்ணங்களின் தாக்கம்தான் அத்தனை காரியத்தையும் செய்ய வைத்துள்ளது. எனவேதான் எண்ணம் போல் வாழ்வு என்றும் மனம் போல் மார்க்கம் என்றும் கூறுறாங்க. எண்ணங்கள் நம்மை சுற்றி கண்ணுக்கு தெரியாத ஒரு விதமான காந்த அலைகளை பரப்புகின்றன. அதன் அடிப்படையிலே நமக்கு பலாபலனும் அமைகின்றது. நாம் எதை செய்கிறோம் என்பதை காட்டிலும் எப்படி செய்கிறோம் என்பதே முக்கியம். எனது செயலால் மற்றவர்கள் எதை நினைக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானதாகும். இதைதான் ஆசீர்வாதத்தை பெறுவதும் மற்றும் கொடுப்பதும் ஆகும். நாம் முன்னேற நாமும் நமது நடத்தை மட்டும் காரணமல்ல, நம்மை பற்றி மற்றவர்கள் எப்படி எண்ணுகிறார்கள் என்பதை பொறுத்தும் அமைகிறது என்பதனை நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் திருப்தி அடைய மன்னிக்க மறக்க தெரிய வேண்டும். மற்றவர்களை மதித்து மரியாதை கொடுக்க தெரிந்திருக்க வேண்டும். வம்புக்கு போகாமல் வாழ்த்தி வாழ வேண்டும். மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். பிறர் வாழவும் வாழ தெரிய வேண்டும்.
கனிந்து கனித்து வாழ வேண்டும், பலருக்கு பலன் அளிக்கும் கனியாக வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை கடலில் செல்லும் படகு போன்றது, அதற்கு எல்லையே இல்லை. இதில் வர அலைகளில் மூழ்கி விளையாடினால் முத்தை கொடுக்கும். வாழ்க்கை போராட்டத்தில் நீந்தி செல்ல வேண்டும். அல்லது தன்னம்பிக்கையினால் மிதக்க தெரிந்தாலே போதும், இறைவனது உதவி தானாகவே நம்மளை கரை சேர்த்து விடும். அப்படியென்றால் வெற்றிகரமான வாழ்க்கை என்பது என்னவென்று நீங்களே பார்த்து கொள்ளுங்களேன்.
நம்மோடு பல பயனுள்ள விஷயங்களை பகிர்ந்து கொண்ட திருமதி லட்சுமி அவர்களுக்கு நன்றி. இனிவரும் வாரங்களிலும் மேலும் பல சிறப்பான அங்கங்களோடு உங்களுக்கான நேரத்தில் மலேசியாவில் இருந்து உங்களை சந்திக்க உள்ளோம். எங்களுடன் இணைய மறவாதீர்கள். இதுவரை விடைபெற்றுக் கொள்வது நான் ஷாமினி மாரியப்பன். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.